அப்புறம் நான் ஒன்றும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம். பவர்ஃபுல் ஃபோர்ஸோட, மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்திருக்கிறோம். இவ்வளவு தயாரா நாம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? நன்றி கடன், நன்றி கடன், நன்றி கடன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா, முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான், நம்ம மக்கள் தான் என் கூட நிக்கிறீங்க, எனக்காக நிக்கிறீங்க, என்னை தாங்கி பிடிக்கிறீங்க, மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க, தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கிறீங்க. என் மேல உயிரையே வச்சிருக்கிறீங்க. என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க. நீங்க எனக்கு கடவுள் கொடுத்த வரம். உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன்? நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை, குழந்தைங்களை, இளைஞர்களை, உழைக்கிற மக்களை தான். இவங்களை தான் நம்ம, இவங்க தான் நம்மளோட வகைரா. இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது. அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும்? அதனால நம்ம உறவுகளை, சொந்தத்தை, வகைராவை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா?
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில நடந்த நிலைமையில தான் அரசியலுக்கு வந்ததுக்கான காரணத்தை சொல்லும்படியா பேச்சை தொடங்கின விஜய் வந்து கடைசியில அந்த பேச்சை வந்து முடிக்க முடியாம முடிச்சிருந்தாரு. படங்களை பிளாப் கொடுத்துக்கிட்டு ஒரு அடிமட்டத்துல இருந்து அரசியலுக்கு பொழப்ப தேடி வரல, வேற வழியே இல்ல அப்படின்னு அரசியலுக்கு பொழப்ப தேடி வரல, சினிமா வாழ்க்கையில உச்சத்துல இருக்கும் போதே இந்த அரசியலுக்கு நான் நுழைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மக்களுக்காகத்தான் வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு பேச்சை கொண்டு போன விஜய் வந்து கடைசியில இந்த பேச்சை எப்படி முடிக்கன்னு தெரியாம ஒரு மாதிரி ஒளறி முடிச்சிருப்பாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஜய் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி வந்துட்டு இருக்க நிலைமையில ஒரு முழு அரசியல்வாதியா அவர் ஆக முயற்சி பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. அவரோட பேச்சுகள் ஒரு சில நேரங்கள்ல ரொம்பவே ஆக்ரோஷமா பாயிண்டா இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்கள்ல அந்த பேச்சை வந்து எப்படி முடிக்கன்னு தெரியாமே முடிச்சிருவாரு. அந்த வகையில இந்த மாநாட்டுல இப்படி பேசியிருந்த இந்த கட்டமானது மக்கள் மத்தியில கவனம் பெற்றதா இருந்திருக்கு.